வணக்கம். அண்மையில் இஸ்கான் டெம்பிள் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அந்த இஸ்கான் வழிபாட்டில் துருவ சரித்திரம் சொல்வதற்கான மிக உயர்ந்த அரிய வாய்ப்பை பகவான் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். அங்கே சொன்ன அந்த சரித்திரத்தை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவாக பார்க்க போகிறோம். வாங்க, உங்கள் அனைவரையும் அன்போடு A to Z அனிதாவின் குரலோசைக்கு வரவேற்கிறேன். நிச்சயம் அனைவரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அனைவரின் நலனுக்காகவும் இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். பாகவதம் அப்படின்னு சொன்னாலே அந்த இடத்துல பகவான் கிருஷ்ணர் துள்ளி விளையாடி மகிழ்ந்து இருப்பாராம். அப்போ அந்த ஒரு சொல்லுக்கே அவ்வளவு சிறப்பு இருக்கும் பொழுது அந்த பாகவதத்தில் மொத்தம் பனிரெண்டு ஸ்கந்தங்கள், பதினெட்டாயிரம் ஸ்லோகங்கள் இருக்குது. அப்போ அது ஒவ்வொன்றுக்கும் எவ்வளவு பவர் இருக்கும் இல்லை? அப்படிப்பட்ட பாகவதத்தில் இடம்பெற்று இருக்கக்கூடிய பல்வேறு தகவல்கள், பல்வேறு சரித்திரங்கள் இருக்குது. அதில் பக்தி செய்வதற்கு வயது ஒரு தடை இல்லை அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய துருவ சரித்திரம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பக்தி செய்வதற்கு வயது ஒரு தடை இல்லை அப்படிங்கிறத தாண்டி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இறைவன் மீது பக்தி கொண்டு நாம் வழிபாடு செஞ்சோம், அவரை நம்புகிறோம் அப்படின்னா நம்மை அவர் எந்த அளவுக்கு உயர்த்துவார். வானத்தில் ஒலிக்கக்கூடிய நட்சத்திரம் அளவுக்கு கூட நம்மளை உயர்த்துவார், அதை விடவும் நம்மை உயர்த்துவார் அப்படிங்கிறது தான் இந்த துருவ சரித்திரம் நமக்கு சொல்லுது. அப்பேற்பட்ட துருவ சரித்திரத்தை பார்ப்போம் வாங்க.
அவர்தான், அவரே பலவா இந்த பூமியில இருக்கார். அப்ப அப்படி இருக்கும்போது அந்த பகவான் பாகவதத்துல ரொம்ப சிறப்பா இருபத்தி ஐந்து அவதாரங்கள் எடுத்தார் அப்படின்னு பேசப்படுது. அதுல நமக்கு தெரிஞ்சது பத்து அவதாரம். மச்ச அப்படின்னா மீன், சத்தியவிரதங்கிறவனை காப்பாத்தி அடுத்த யுகத்துக்கு தேவையான பொருட்களை எல்லாம் தனக்குள் அடக்கிக் கொள்வதற்காக வந்தார். கூர்ம அவதாரம் எதற்காக எடுத்தார்? அமிர்தத்தை கடையும் போது மந்தாரமலை கவிழ்த்து விடாம இருக்கிறதுக்காக எடுத்தார். பூமியை மீட்க வராக அவதாரம் எடுத்தார். எல்லாத்தையும் காப்பாத்துறதுக்காக. எல்லாரும் சொல்லுவாங்க இரண்யகசிபுவை அழிக்கிறதுக்காக நரசிம்ம அவதாரம் எடுத்தார் அப்படின்னு. அது ரொம்ப ரொம்ப தப்பு. பிரகலாதன் சொன்னான்ல, என் பெருமாள் எங்கே இருப்பாரு, கூப்பிட்டா வந்துருவாருன்னு சொன்னான்ல, வந்துருவாருன்னு சொன்ன வார்த்தையை காப்பாத்துறதுக்காக தான் நரசிம்மர் அவதாரம் எடுத்தார். அதை நம்ம உணர்வு. எங்குமே வந்து அரக்கர்களை அழிக்கணுங்கிறது அவரோட நோக்கமே இல்லை. இப்ப நம்ம நடந்து போறோம், போகும்போது வழியில ஏதோ ஒரு தடைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணு தாண்டி போவோம், இல்ல எடுத்து ஓரமா போட்டுட்டு போவோம். ஏன் எடுத்து ஓரமா போடுறோம்? பின்னாடி வரவங்களுக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாதுன்னு. அதைத்தான் பகவான் பக்தர்களுக்கு எந்த ஆபத்தும் யாராலையும் விளைவிக்கப்படக்கூடாது அரக்கர்கள் அழிச்சாரே தவிர அரக்கர்களை அழிக்கிறதுக்கு அவர் அவதாரம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவருடைய நோக்கம் பக்தர்களை காக்கணும். அப்ப பிரகலாதனுடைய வார்த்தையை காப்பாத்துறதுக்காக நரசிம்ம அவதாரம் எடுத்தார். வாமனன் என்னதான் அரசன் நல்லவனா இருந்தா கூட கொஞ்சம் ஆணவம் இருந்தாலும் அதை அடக்க வேண்டிய பொறுப்பு பகவானுக்கு இருக்கு. அதனால வாமனனா வந்து திருவிக்கிரமனா உயர்ந்து ஓங்கி உலகளந்தார். அதுக்கடுத்தது பரசுராமர். அப்பாவை மதிக்கணும், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு வாழ்ந்து காட்டணும்னு பரசுராமரா வந்தார். மனுஷனா பிறந்தா எப்படியெல்லாம் வாழணும், நேர்மைனா என்ன, உன் வாழ்ந்து காட்டுறதுக்காக ராமனா அவதாரம் பண்ணினார். பலராம கிருஷ்ணர். அப்பா அப்பா அந்த வார்த்தையை சொன்னாலே நம் உதடுகள்ல எவ்வளவு சிரிப்பு, அவ்வளவு அழகான அவதாரங்கள் ரெண்டும். அடுத்து கல்கி இனிமே எடுத்து நம்ம காப்பாத்துவார். இப்ப இதெல்லாம் நமக்கு தெரியும். இங்க நிறைய குழந்தைங்க இருக்கீங்க, அதனாலதான் நான் துருவ சரித்திரம் சொல்றேன் அப்படின்னு சொன்னேன். எங்க போனாலுமே நான் நரசிம்ம அவதாரத்தையும் துருவ சரித்திரத்தையும் சொல்றது வழக்கம். ஏன்னா நம்மெல்லாம் வந்து நேரம் இல்லை, எது எதுக்கோ ஓடுறோம், ஏன் ஓடுறோன்னே தெரியல, ஆனா ஓடிக்கிட்டே இருப்போம். ஆனா இனி வரக்கூடிய குழந்தைங்க அப்படி இருக்கக்கூடாது. இறை நம்பிக்கையில மூழ்கி திளைக்கணும். அதுதான் சந்தோஷங்கிறத அவங்களுக்கு உணர்த்த பேசினாலுமே காலை நேற்று சைத்தன்ய மகாராஜ் பத்தி சொல்லும் போது அவர் டீச்சரா இருக்கும்போது கிராமர்லாம் சொல்லி கொடுக்கும்போது எப்பவுமே கிருஷ்ணரை தான் எடுத்துக்காட்டா சொல்லுவாரு அப்படின்னு சொன்னாங்கல்ல. நானும் காலேஜ்ல வேலை செய்யும் போது அதான் பண்ணுவேன். எங்கேயோ தொடங்குவேன், கடைசியில முடிக்கும் போது அது கிருஷ்ணர் கிட்ட போய் முடியும். என் பிள்ளைங்க எல்லாம் கேட்பா, மேம் நீங்க கிராம தமிழ் கிளாஸ் எடுக்கிறீங்களா இல்ல பக்தி இலக்கியம் எடுக்கிறீங்களா மேம் அப்படின்னு கேட்பா. அப்ப அந்த மாதிரியான ஒரு பரிசுத்த பக்தியை குழந்தைங்க கிட்ட நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். இப்ப நரசிம்ம அவதாரத்தை நேற்றே நாடகமா நடிச்சு காமிச்சிட்டாங்க, எல்லாருக்கும் தெரியும். துருவ சரித்திரம் அப்படிங்கிறது ரொம்ப அழகான உயர்ந்த என்ன அப்படின்னா, பிரம்மா திருமாலினுடைய நாபி கமலத்திலிருந்து பிறக்கிறார். அவருக்கு சுவாயம்பய மனு அப்படின்னு ஒரு மகன். அவனுக்கு மூணு பொண்ணு ரெண்டு பையன். அந்த ரெண்டு பையன்ல உத்தானபாதன் அப்படின்னு ஒருத்தன். அவனுக்கு ரெண்டு மனைவி, சுருசி சுனிதி அப்படின்னு. இந்த ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு பையன். இந்த பையன் தான் துருவன். ரெண்டாவது மனைவியோட பையன் உத்தவன். ரெண்டு பேரும் ஒரு நாள் என்ன பண்றாங்க, நந்தவனத்துல அரண்மனையில விளையாடிட்டு இருக்காங்க. இப்ப விளையாடிக்கிட்டே இருக்கும்போது ரெண்டு குழந்தையும் போய் அப்பா மடியில உட்கார்றதுக்காக போட்டி போட்டு உட்காருது. இதை சிற்றன்னை பார்த்துடுறா, உத்தவனோட அம்மா பார்த்துட்டு, உனக்கு என்னோட கணவனோட மடியில உட்கார்றதுக்கு தகுதி இல்லை, ஏன்னா நீ என் வயிற்றுல பிறக்கல. ஒருவேளை உங்க அப்பா மடியில உட்கார உனக்கு ஆசை இருக்கு அப்படின்னா நீ இறைவனை நோக்கி தவம் செஞ்சு அடுத்த ஜென்மத்திலேயாவது என் வயிற்றுல மகனா பிறக்க வேண்டிய வரம் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி ரொம்ப கடுமையா பேசி அப்பாவோட மடியில இருந்து குழந்தையை இறக்கி விட்டுட்டா. இப்ப அவன் ரொம்ப அழுகையா வருது துருவனுக்கு, தாங்கவே முடியல. ஓடி போய் தன்னோட தாய் மடியில படுத்து இப்படி எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி அழறான். அப்ப அவனுக்கு தாய் சொல்றா, உன்னோட சிற்றன்னை சொன்னதுல பாதி சரி பாதி தப்பு. இறைவனை நோக்கி தவம் செய்ன்னு சொன்னா இல்லையா, அதை நீ கண்டிப்பா செய். ஆனா அவ வயிற்றுல குழந்தையா பிறக்கணுங்கிறத நீ கேட்கக்கூடிய தகுதி நமக்கு இல்லை, நம்ம எல்லாம் அவரால படைக்கப்பட்டவர்கள். ஆனா உனக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு நீ இறைவனை நோக்கி தவம் செய் அப்படின்னு சொல்லி அனுப்புறா. இப்ப காட்டுக்கு குழந்தை கிளம்பி போகுது. போகும்போது நாரதர் என்ன இந்த சின்ன பையன் எங்க போறான் அப்படின்னு சொல்லி வந்து எங்கப்பா போற அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப இந்த மாதிரி என்னுடைய நாட்டுல இது நடந்தது, எனக்கு என்னோட தந்தைனா ரொம்ப பிடிக்கும், அவரோட மடியில உட்கார்ற பாக்கியம் கூட எனக்கு கிடைக்கல சுவாமி அப்படின்னு சொல்லி அழறான். சரிப்பா, உன்னோட வருத்தம் எனக்கு புரியுது, ஆனா தவம் செய்யறதுக்கான வயது இது இல்லையே, அதனால நீ இன்னும் கொஞ்சம் போய் உங்க அம்மா கூட இரு, கொஞ்சம் காலங்கள் போட்டும், நீ தவம் செய்யறதுக்கான வயதை அடைந்ததுக்கு அப்புறம் வந்து தவம் செய்யுன்னு சொல்றாரு. இல்ல இல்ல, எல்லாத்தையும் பகவான் பார்த்துப்பார், அவருக்கு தெரியும் எந்த வயசுல யார் என்ன பண்ணா எப்படி காப்பாத்தணும்னு அவருக்கு தெரியும். வயதெல்லாம் ஒரு தடையே இல்ல சுவாமி, நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றான். இந்த பிள்ளையோட உறுதியை பார்த்துட்டு நாரதர், சரிப்பா ரொம்ப சந்தோஷம், நீ அந்த அந்த வனத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்து தர்பை புல்கள்லாம் பரப்பி தவம் செய் அப்படின்னு சொல்லி இடமெல்லாம் குறித்து கொடுத்து அனுப்புறாரு. அங்க போய் உட்கார்ந்து குழந்தை தவம் செய்யுது. குழந்தை மிஞ்சி மிஞ்சி போனா அஞ்சுல இருந்து எட்டு வயசு இருக்கும், அவ்வளவுதான். அந்த குழந்தை எப்படி தவம் செய்யுது தெரியுமா? முதல்ல உணவை நிறுத்துது, தண்ணீரை நிறுத்துது, காற்றை நிறுத்துது. காற்றை உண்ண முடியுமான்னு நீங்க கேட்கலாம். நம்ம உடல் உறுப்புகள் எல்லாமே ஏதோ ஒரு விதத்துல உண்ணக்கூடிய தொழில் தான் செஞ்சுக்கிட்டு இருக்குது. சோ நம்ம கண்ணால பாக்குறோம், பார்ப்பது கண்ணை பொறுத்த வரைக்கும் அது உணவு தானே. காதால கேட்கிறோம், பாகவதங்கிற அமிர்தத்தை கேட்கிறோம், அது ஒரு சிறந்த உணவு. வாயால ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு சொல்றோம், அது ஒரு சிறந்த உணவு உட்கொள்றோம். அப்ப அந்த மாதிரி இந்த துருவனும் போய் எல்லா உணவையும் நிறுத்திவிட்டு தவம் செய்யறான். இவன் காலை எடுத்து வச்சா எந்த பக்கம் வைக்கிறானோ அந்த பக்கம் பூமி சாயுது, அந்த அளவுக்கு கடுமையான தவம். இப்ப தேவர்கள்லாம் போய் இந்த மாதிரி பூமியில நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் கிட்ட சொல்றாங்க. பெருமாள், எனக்கு தெரியாதா என்னோட பக்தன் என்னை நோக்கி தவம் செய்யறான்னு தெரியாது? ஆனா அப்பப்ப ஆணவம் வந்துடுதுல்ல தேவர்களுக்கு, உங்களுக்கு ஒரு சின்ன பையன் எவ்வளவு நம்பிக்கையா என் மீது தவம் செய்யறாங்கிறத காட்டுறதுக்காக தான் நான் பொறுத்திருந்தேனே தவிர அவனை வருத்தத்துக்காக இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பூமிக்கு வர்றார். வந்து துருவன் எதிர்க்க போய் நிக்கிறார். இவன் தான் உள்ள கண்ணை மூடி தவம் செய்யறான். உள்ளுக்குள்ளேயே வந்து பெருமாளை பார்த்துக்கிட்டே இருக்கான். அதனால எதிர்க்க நிக்கிற பெருமாள் அவன் கண்ணுக்கு தெரியல. இப்ப கண்ணு அவனும் ஆஹ் ஒரு குறிப்பிட்ட முனிவர் இருக்காருல்ல, மேனகை வந்ததும் கண்ணு அந்த மாதிரி இல்லைல்ல. அப்ப இப்படி நிக்கும் போது அவருக்கு ரொம்ப ஆச்சரியம், என்ன இவன் கண்ணை திறக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு பார்த்தா உள்ளேயே தன்னை பத்தி ஒரு உருவத்தை வச்சு அவன் தவம் செய்யறான். அப்ப என்ன பண்றாரு, உள்ள இருக்கக்கூடிய உருவத்தை பெருமாள் மறைச்சிடுறாரு. மறைச்சுதான் அவனுக்கு பயமாயிடுச்சு. எங்க போனாரு கண்ணனை காணோம், பெருமாளை காணோம், பெருமாளை காணோம். கண்ணு திறந்து பார்த்தா எதிர்க்க நிக்கிறார். என்ன பண்றதுனே தெரியல, அதிர்ச்சி. இப்ப என் முன்னாடி கண்ணன் வந்து நின்னா எனக்கு எப்படி இருக்கும், திடீர்னு எனக்கு கண் பார்வை வந்தா எனக்கு எப்படி இருக்கும், எவ்வளவு அதிர்ச்சியா இருக்கும். அப்ப அந்த மாதிரி அவன் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டான். அப்ப பெருமாள் அவரோட கையில இருக்கக்கூடிய சங்கால அவனது கன்னத்தை லேசா இப்படி தடவுறார். அந்த சங்கு இருக்கு பாருங்க, ஆண்டாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்காத எதிரி. அதனாலதான் கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ எப்ப பார்த்தாலும் அந்த கண்ணனோட இதழ்லயே இருக்கியே, எனக்கு அங்க எப்ப இடம் கிடைக்கும், அது எவ்வளவு சுவையா இருக்கும்னு கேட்கிறான் நாச்சியார் திருமொழியில. அப்ப அந்த அந்த சங்கால தடவி, மகனே உன்னுடைய தவம் கண்டு நான் ரொம்ப மகிழ்ந்துட்டேன், உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னு சொல்ற. அப்ப அவன் சொல்றான், சுவாமி எனக்கு உங்களை பார்த்தாலே எனக்கு அதுவே போதும், எனக்கு எந்த வரமும் வேணாம் அப்படின்னு சொல்லி. அப்ப நீ இந்த சின்ன வயசுலயே என்னை நோக்கி இவ்வளவு கடும் தவம் புரிந்து என் மீது பற்று கொண்டாய். உனக்கு ஒரு தேவைன்னு தான் நீ வந்த, ஆனா என்னை பார்த்ததும் அதை கூட மறந்து உன்னுடைய பக்தியை நீ காட்டின இல்லையா, அதற்காக நீ விண்ணுலகில் நட்சத்திரமாய் மிளிர்வாய், பிறகு என்னை வந்து அடைவாய் அப்படின்னு சொல்லி சொல்றார். இன்றும் துருவ நட்சத்திரம் அப்படின்னா துருவனுடைய சரித்திரம் நமக்கு ஞாபகத்துக்கு வரணும். இப்ப குழந்தைகளுக்கு இந்த பக்தியை தான் புகட்டணும். வயசுலாம் இல்லை, யாராவது சின்ன நடுத்தர வயது சின்ன வயசு பசங்க எல்லாம் ஜபம் பண்றாங்க, கோவிலுக்கு போறாங்க, பாகவதம் படிக்கிறாங்கன்னா நீ என்ன வயசான பிள்ளையா அப்படின்னு கேட்கக்கூடாது. சின்ன ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. இப்ப அஞ்சிலேயே வளைச்சு வைக்கணும். பக்திங்கிறது வயது பட்டெல்லாம் வரதில்லை. அது கண்ணனோட குழந்தை, கண்ணன் இந்த பூமியில படைக்கிறார் நம்மள எல்லாரையும். அப்ப அவரை நோக்கி போகாம நம்ம தவறான பாதையில போக கூடாதுங்கிறத இந்த மாதிரியான சரித்திரங்களை சொல்லியாவது வளர்க்கணும். பகவத்கீதை, பாகவதம், மகாபாரதம் எல்லாமே, கம்பராமாயணம், வால்மீகி ராமாயணம், நம்ம கிட்ட எத்தனையோ வேதங்கள் இருக்கு, எல்லாமே இருக்கு, நம்ம கிட்ட இல்லாததே இல்லை. இன்னைக்கு ஹிரண்யா ஆபரேஷன் அப்படின்னு குடல் சம்பந்தப்பட்ட ஆபரேஷனுக்கு பேர் வச்சிருக்காங்க. என்னமோ இப்பதான் வச்சுதான் சொல்லிக்கிறாங்க. அதெல்லாம் இல்ல, நம்ம நரசிம்மர் பண்ணாரு பாருங்க, அதை விடவா இது பெரிய அப்ப எதுவுமே நம்ம கிட்ட இருந்துதான் தொடங்கி இருக்கு. நம்மளது சனாதன தர்மம் அப்படிப்பட்டது. அப்ப அதுல இருக்கக்கூடிய கதைகளை குழந்தைங்களுக்கு சொல்லுங்க. அந்த காலத்துல எல்லாம், அந்த காலத்துல ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே எங்க வீட்டுல எங்க அம்மா தாத்தா பாட்டி எல்லாம் கதை சொல்லுவாங்க. இப்ப கதை சொல்ல சொன்னா யூடியூப் தான் சொல்லுது. அது என்ன சொல்லுதுன்னு அந்த சொல்றதுங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, கேட்கிற குழந்தைக்கு புரிய மாட்டேங்குது. இப்ப அப்படி ஒரு காலமா இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி கதைகளை சொல்லணும். நான் முத முதல்ல இப்பதான் இஸ்கானுக்கு வந்திருக்கேன். முதல் அனுபவமே எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்ப நான் முதல் நாள் வந்தபோது ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சொல்லும்போது ஏன் வந்து சஹஸ்ரநாமம் இருக்கு, ஆயிரக்கணக்கான நாமங்கள் இருக்கும்போது எதற்காக இந்த ஹரேங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க அப்படின்னு நான் சிந்திச்சு பார்த்தேன். அப்பதான் எனக்கு பாகவதத்துல இருக்கக்கூடிய இன்னும் ஒரு வந்தது. எல்லாருக்கும் தெரியும் கஜேந்திர மோட்சம். ஹரிங்கிறது அவருடைய பேர் மட்டும் இல்ல, அவர் எடுத்த அவதாரம். கஜேந்திரன்கிற யானை முதலை வாதித்த போது ஆதி மூலமே அழைத்த ஒரு வார்த்தைக்காக அரைமுறையா ஆடை சரியா இல்ல, தலை சீவல, எந்த மேக்கப்பும் இல்ல, பெருமாளாலே அலங்கார பிரியர் இல்ல, எதுவுமே இல்ல. பூமிக்கு வரணும்னா ஒரு பிளான் பண்ணி வரணும். ரெண்டே ரெண்டு நேரத்துலதான் பிளானே பண்ணாம வந்தார். ஒண்ணு பிரகலாதன் சொன்ன வார்த்தையை காப்பாத்துறதுக்கு, ரெண்டாவது ஆதி மூலமே கூப்பிட்டு கஜேந்திரனை காப்பாத்துறதுக்கு. அப்ப என் என்னோட பக்தன் கூப்பிட்டான், அது ஓரறிவா ஈரறிவா ஆறறிவா அதெல்லாம் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு புல்லா இருந்தாலும் சரி, பறவையா இருந்தாலும் சரி, விலங்கா இருந்தாலும் சரி, மனிதனா இருந்தாலும் சரி, தேவர்களா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, கண்ணா ஹரின்னு கூப்பிட்டா ஓடி வந்துருவார். அப்ப அந்த ஹரி அப்படிங்கிறது கஜேந்திர மோட்சத்துக்காக அவர் எடுத்த அவதாரம். அப்ப ஒரு தடவை ஹரின்னு கூப்பிட்டதுக்கே ஓடி வந்தாரே ஹரிநாராயணன். நம்ம ஒவ்வொரு தடவையும் கூப்பிடுறோம், அப்ப நம்ம கூடவே அவர் எப்பவும் இருப்பாருங்கிறதுக்காக தான் இந்த மந்திரத்தை உபயோகிச்சிருப்பாங்க போல அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். உத்தவர் துவாபர யுகத்தோட கடைசி நாள் கிருஷ்ணர் யாதவ குலத்தை அழிச்சிட்டு அவரும் விண்ணுலகத்தை எய்து போறார். அந்த நேரத்துல உத்தவர் போயிட்டு, சுவாமி தயவு செஞ்சு எங்களை விட்டு போகாதீங்க அப்படின்னு கெஞ்சி அழறார். அப்ப உத்தவ கீதை இருபத்தி ஐந்து ஆச்சாரங்களை வச்சு உபசாரம் பண்ணிட்டு கண்ணன் சொல்றார், எவ்வளவோ சொன்னாலும் நீங்க கேக்குற மாதிரி இல்ல, அழுதுகிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு உங்க கூட நான் இருக்கணும் அவ்வளவுதானே, ஒண்ணும் இல்ல, பாகவதத்தை படிங்க, இல்லையா பாகவதத்தை சொல்லுங்க, அதுவும் இல்லையா பாகவதம் சொல்றதை கேளுங்க, எப்பவும் உங்க கூட நான் இருப்பேன் அப்படின்னு சொன்னாராம். அப்படிப்பட்ட பாகவதத்தில் இருந்து துருவ சரித்திரத்தை சொல்வதற்கு எனக்கு வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி. இந்த பாகவதம் மூலமா எனக்கு அறிமுகமாகி என்னை இங்க அழைத்து வந்த அமுதா ஆண்டிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிரபுஜி ரொம்ப ரொம்ப நன்றி, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே,
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
நமஸ்காரம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.